Hi friends, welcome to Jolly Family Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள ப்ளுமேரியா பிளான்ட்டை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த பூக்கு வந்து சம்பா அப்படிங்கிற பேரும் உண்டு. இது வந்து கிராமங்களில் எங்கள் ஊரில் வந்து இதுக்கு பேர் செங்கலனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய வெரைட்டிஸில் நிறைய கலர்ஸில் கிடைக்கிது. பட் நம்ம வீட்டில் ஒரு 3 கலர்ஸில் தான் இருக்குது. அது என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெட்டு வந்து நிறைய இடத்துல இருந்து பார்த்துருக்கேன். பட் நம்ம வீட்டில் இல்லை. இந்த பூவெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதோட பூ வந்து 5 இதழ்கள் கொண்டிருக்கும். அந்த மேலெல்லாம் நல்லா வளவளப்பு தன்மையாக இருக்கும். இதோட ஸ்டெம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா தடிமனாக இருக்கும். இலையும் நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதோட ஸ்டெம்ஸையோ இல்லை இலையையோ இல்லை பூவையோ எதை கட் பண்ணாலுமே இதுலேருந்து வந்து ஒரு பால் போன்ற ஒரு திரவம் வந்து வெளியில் வரும். அது நம்ம கையில் நம்ம வந்து கொஞ்சம் தண்டிராமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஏதாவது ஸ்கின் அலர்ஜிஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் வரலாம். பட் பூக்கள் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி இந்த உருளில எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதில் செம்மையான ஒரு வாசனை ஒன்று வருங்க. அதிகமான வாசனை நைட்டில் தான் அதிகமான வாசனை இருக்கும். நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக ஒயிட்டு வித் எல்லோ ஒரு கலர் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இதுதான் இது. இந்த பூவை பார்த்திங்க அப்படின்னா அந்த பார்டர் மட்டும், அந்த அவுட்லைன் மட்டும் பிங்க்கில் வரும். இப்போ இந்த ரெண்டு பூவுக்கும் உங்களுக்கு டிஃபர் தெரியும். இதில் பார்டர்ஸே இல்லை. இதில் வந்து லைட் பிங்க் பார்டர் இருக்கும். உள்ளே ஒரு ரெட் கலரில் ஒரு டாட் ஒன்று இருக்கும். இதை எடுத்தாந்து அந்த பூவோட வச்சு பார்த்தோன்னா நமக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளையை கட் பண்ணி நம்ம வந்து பாருங்கள் எவ்வளோ தடிமனாக இருக்குன்னு ஒரு ஒரு கிளையும் அந்த கிளையை கட் பண்ணி நம்ம வச்சோன்னாலே நமக்கு ஒரு செடி உருவாயிரும். உள்ளார சிகப்பு டாட் இருக்கும், பார்டர் இருக்கும். இதில் அது இருக்காது. இது இல்லாமல் இன்னும் ஒரு பியூர் ஒயிட் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. அதோட இலையில வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இலை இருக்காது. அதுக்கு இலையிலே கொஞ்சம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வர மாதிரி ஒரு ஷேப்ஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், இது ரெண்டுக்கும் அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பூக்கள் வந்து கொத்து கொத்தாக இருக்கும். இதை ஒடிச்சோன்னு சொன்னால் நமக்கு வந்து பால் வரும். இது வந்து பூஜைக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி டெக்கரேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நான் சொன்னேன் இல்லையா, இலையிலேயே ஒரு செடியில் வித்தியாசம் இருக்கும்னு. இதோட பூ வந்து பியூர் ஒயிட்டில் மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த டாட்ஸ் எதுவுமே இருக்காது. இதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சோன்னாலும் நமக்கு வந்து வளர்ந்துடும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம மரமாகவும் வளர்த்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு அதுக்கான இட வசதி இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து பாட்டில் வச்சு கூட நம்ம வந்து வளர்த்துக்கலாம். இது வந்து நிறைய இடத்துல பார்த்திங்க அப்படின்னா பாத்வே இருக்கு இல்லையா, நடக்கிற பாத்வேல எல்லாம் பெரிய இடமா இருக்கிற இடத்துலலாம் அழகுக்கு ரொம்ப யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம நர்சரியில் வளர்த்தே வச்சுருப்பாங்க ஓரளவுக்கு. நம்ம அதுக்கு மேலே நமக்கு வளர்க்குறது ரொம்ப ஈஸி தான். நிறைய கலர் வெரைட்டிஸில் கிடைக்கிது. பட் நான் பார்த்தது ஒரு 2-3 கலர்ஸ் தான் பார்த்துருக்கேன். ப்ளூலெல்லாம் கிடைக்கிதுன்னு சொல்கிறாங்க.
நான் அதை பார்த்ததில்ல. ஆனால் அந்த ரெட்லாம் நான் அடிக்கடி பார்த்துருக்கேன். ஆனால் இந்த செடி ரொம்ப அழகான செடி. வச்சோன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு செடியாவது ஒரு வீட்டில் இருக்கணும்.
இந்த செடிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சூரிய வெளிச்சம். சன்லைட் இருந்தால் மட்டும்தான் இந்த செடி வந்து பூக்கும். இல்லைன்னா செடி வந்து கிளம்பவே கிளம்பாது, பூக்கவும் பூக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.